வணக்கம், நான் உங்கள் வித்யாவாரிதி சுப்பிரமணிய சாஸ்திரிகள் பேசுகிறேன். பொதுவாக இந்த வபன விவரம் வந்து என்னைக்கு வந்து ஹேர் கட் பண்ணலாம், என்னைக்கு ஹேர் கட் பண்ணக்கூடாது என்பதை பற்றி பலருக்கு பலவிதமான அபிப்பிராயங்கள் உண்டு. சாஸ்திரம் இதை பற்றி என்ன கூறுகிறது என்ற விஷயத்தை இந்த பகுதியில் பார்ப்போம். முதலாவதாக திதி. எந்த திதியில் வபனம் செய்தால் நல்லது? சாஸ்திரப்படி உச்சிதமான திதி என்றால் துதியை, திருதியை, பஞ்சமி, சப்தமி, தசமி, திரையோதசி இது போன்ற 6 திதிகளில் கண்டிப்பாக வபனம் செய்து கொள்ளலாம். பக்கம் பார்க்க வேண்டியதில்லை. அதுபோன்று பிரதமை, சதுர்த்தி, ஷஷ்டி, அஷ்டமி, நவமி, ஏகாதசி, துவாதசி, சதுர்தசி, பௌர்ணமி அல்லது அமாவாசை திதியில் வபனம் செய்வது நல்லதில்லை. தற்பொழுது ஒரு சந்தேகம் எழலாம். அலுவலகம் சென்று கொண்டிருக்கின்றோம், தினசரி வபனம் செய்கின்றதான அவசியம் வருகிறது. அப்படி என்றால் கண்டிப்பாக இந்த சாஸ்திரங்களை கடைபிடிக்க தேவையில்லை. இருந்தாலும் சாஸ்திரப்படி நடந்து கொள்வது மேலானது. சாஸ்திரத்தை கடைபிடிக்க இயலாதவர்கள் இந்த சாஸ்திரத்தை கடைபிடித்து வாழ்வோர்களுக்கு தகுந்த உகந்த உபகாரங்களை தானங்களை செய்து தாம் செய்கின்ற தவறினை சரி செய்து கொள்ளலாம் என்றும் சாஸ்திரம் கூறுகிறது. அதாவது வேத விற்பனர்களுக்கு, வைதிகளுக்கு, புரோகிதருக்கு, பூஜை செய்து பிழைப்பு நடத்தக்கூடுகின்ற பூஜைக்காரர்களுக்கு இவர்களுக்கெல்லாம் தப்பான திதிகளில் வபனம் செய்கின்ற அவசரம் ஏற்பட்டால் தானம் செய்து பிராயச்சித்தம் செய்யலாம். அடுத்தது கிழமை, அதாவது வாரம் என்று கூறுகின்ற கிழமை. திங்கட்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை இந்த தினங்களே வபனத்துக்கு உச்சிதம் என்று சாஸ்திரம் கூறுகிறது.
ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை போன்ற தினங்களில் வபனம் செய்யக்கூடாது என்றே சாஸ்திர மதம். இருப்பினும் சனி ஞாயிறு தான் லீவாக கிடக்கின்றது என்ற காரணத்தினால் நாம் பலரும் சனி ஞாயிறு தினங்களில் வபனம் செய்கின்றோம். சனி அன்று வபனம் செய்ய சந்தர்ப்பம் ஏற்பட்டால் கண்டிப்பாக சனீஸ்வரனுக்கு எள்ளு எண்ணெய் தானம் அளிப்பது நல்லது. அதுவும் இல்லை, தனக்கு அண்ணா, அதாவது தன் மூத்த சகோதரர் உயிருடன் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக சனிக்கிழமையை வபனம் செய்வதில் இருந்து தவிர்ப்பது நல்லது. செவ்வாய் வெள்ளி தினங்களில் நாம் வபனம் செய்ய மாட்டோம். ஞாயிற்றுக்கிழமை செய்வது மற்ற திதியும் நட்சத்திரமும் அனுகூலமாக அமையப்பெற்றால் மத்தியமமாக எடுத்துக்கொள்ளலாம் என்றே சாஸ்திரம். அடுத்தது நட்சத்திரம். உத்தமமான நட்சத்திரங்கள் என்று சொல்லும் பட்சத்தில் ஹஸ்தம், அஸ்வினி, திருவோணம், ரேவதி, அவிட்டம், பூஷம், புனர்பூசம், மிருகசீரிஷம், சித்திரை. அதாவது மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இது செவ்வாய் கிரகத்தின் ஆதிக்கத்தில் உள்ளது. இது போன்ற நட்சத்திரங்கள் உத்தமம் என்று சாஸ்திரம் கூறுகிறது. மத்தியமமாக சுவாதி, சதயம், ரோஹிணி, உத்திரம், உத்ராடம், உத்திரட்டாதி போன்ற நட்சத்திரங்கள் எடுத்துக்கொள்ளலாம். கண்டிப்பாக தவிர்க்கத்தக்க அதவமான வபன ரஹித நட்சத்திரங்கள் என்பது பரணி, கார்த்தி, திருவாதிரை, ஆயில்யம், மகம், பூரம், விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், பூரோட்டாதி. அதுபோன்று தனக்கு ஜென்ம நட்சத்திரத்துக்கு 8ஆம் ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் காலமான சந்திராஷ்டம நாட்களில் கண்டிப்பாக வபனம் செய்ய கூடவே கூடாது என்றும் சாஸ்திரங்கள் கூறுகிறது. எனவே திதிவார நட்சத்திரங்களை பார்த்து வபனம் செய்ய முடிந்தால் கண்டிப்பாக அது சாஸ்திர சம்மதி. அதை கடைபிடிக்க முடிந்தால் அது உத்தமமானது.
சிரமங்களை தவிர்க்கும். ஏனென்றால் திதேஷ்ட ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நட்சத்திராது ஹரதே பாபம் என்று சாஸ்திரம் கூறுகிறது. எனவே அவரவரால் முடிந்தபடி இந்த சாஸ்திர சம்பிரதாயங்களை கடைபிடித்து சாஸ்திரத்தை காப்பாற்றி தர்ம வழியில் வாழுமாறாக கேட்டுக்கொள்கிறோம். அவரவர் ஜென்ம நட்சத்திரம், பிறந்த நட்சத்திரம் இருக்கின்றது இல்லையா, பிறந்த நாளாகட்டும் மாதத்தில் வருகின்ற பிறந்த நட்சத்திரமாகட்டும், அந்த நட்சத்திர தினத்திலும் கண்டிப்பாக வபனம் செய்யக்கூடாது என்றே சாஸ்திரம் கூறுகிறது. இந்த சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.